வணக்கம் மக்களே, கேஸ் சிலிண்டர் உள்ளவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. மகிழ்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. இதை பற்றின கூடுதல் தகவலை அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது போன்ற அனைத்து விதமான பயனுள்ள தகவலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் மக்களே. சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை எண்ணெய் நிறுவனங்கள் மாதந்தோறும் முதல் தேதியில் மாற்றம் செய்து வருகின்றன. அந்த ஒரு அடிப்படையில் ஜூன் 1ஆம் தேதி ஆரம்பித்து விட்டது மக்களே. மாதத்தின் முதல் நாளும் வந்துவிட்டது. இந்த ஒரு நிலையில் தான் இன்று ஜூன் 1ஆம் தேதி என்பதினால் வணிக பயன்பாட்டு சிலிண்டர்கள் விலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதன்படி சென்னையில் உள்ள வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை அதாவது ரூபாய் 70.50 காசு குறைந்துள்ளது. இதையடுத்து சென்னையில் இன்று முதல் வர்த்தக சிலிண்டரின் விலை ரூபாய் 1840.50 காசாக விற்பனை செய்யப்படுகிறது மக்களே. கடந்த மே 1ஆம் தேதியில் 19 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை ரூபாய் 1911 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டன. அதேபோல் தற்போது இப்ப வீட்டு சிலிண்டர் பயன்பாட்டிற்கான பயன்படும் சிலிண்டரின் விலை மாற்றமின்றி அதாவது ரூபாய் 818.50 காசுக்கு விற்பனை செய்யப்படுகிறது மக்களே. எந்த ஒரு விலையும் இல்லாம 818.50 காசாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.